ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்க தான் உங்கள் Durga gandhi, Sobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ நீங்க பார்க்க போறீங்கன்னா கொஷின் ஆன்சர் வீடியோ தான். ஒரு ஃபோன் இல்லை, ரெண்டு ஃபோனில் எடுத்து வச்சிருக்கோம். சூப்பர் சூப்பராக கேள்விகள் கேட்டிருக்கீங்க, தரமான பதில்கள் வந்து கொண்டே உள்ளது. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். கமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரீப்ளே பண்ணலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு இருக்கிறீங்க. நம்ம வந்து கமெண்ட்டுக்கு கீழே ஒவ்வொன்றா வந்து ரீப்ளே பண்ணுறதில்ல. நம்ம பொதுவாக ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ இல்லை ஒரு 15 நாளுக்கு ஒருக்கா முக்கியமான கொஸ்டின்கள்லாம் நம்ம கொஸ்டின் ஆன்சரை வீடியோவை போட்டுருவோம். அதனால் வந்து கமெண்ட்டுக்கு கீழே வந்து நம்ம ரிப்ளை பண்ணலன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம்.
சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே நம்ம எங்கள் ஊர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முதல்ல செருப்பை கலட்டி போட்டுட்டு வெள்ள நிலத்துல இறங்குங்க, அப்புறமா வீடியோ எடுக்கலாம்.
விவசாயம் பண்ணும்போது வந்து செருப்பு போட்டு போகக்கூடாது, அது வந்து தெய்வம். அதனால் வந்து நிலத்துல வந்து செருப்பு போட்டு போடக்கூடாது, வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொன்னவங்க யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் சொல்லியிருக்க மாட்டாங்க. விவசாயம் பண்ணுறவங்கள வேடிக்கை பார்க்குறவங்க தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் பண்ணுற எல்லாருக்கும் தெரியும், வயலில் வந்து முள் இருக்கும், கல் இருக்கும், அதனால் வந்து செருப்பு போட்டுட்டு தான் போகணுங்கிறது தெரியும். அதாவது ஈரமாக இருக்கிற வயலில் செருப்பு மண் செருப்பில் மண் ஒட்டுற மாதிரி இருந்தால் கழட்டி விட்டுட்டு போவாங்க, இல்லாட்டி செருப்பு போட்டுட்டு தான் போவாங்க. இது வந்து நார்மல். இந்த
யார் சொன்னா நாங்க வந்து செருப்பு போட்டுட்டுலாம் வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு?
இல்லை, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம்பாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் செய்யும்போது அவங்கவுங்களுக்கு அது தெய்வம் தான். அதுக்காக நம்ம செருப்பு போடாமலாம் வேலை செய்ய போகிறோம். விவசாயம் மட்டும் இல்லை, வேறு எந்த வேலையாக இருந்தாலும் செருப்பு போடாமல் தான் செய்யணும்னு சொல்லி சொன்னால் அது எல்லாமே தெய்வம் தானே. ஒவ்வொரு தொழிலும் நம்மளுக்கு தெய்வம் தானே. அப்போ நம்ம செருப்பு போடாமலாம் செய்ய முடியும்? இந்த மாதிரி இந்த கொஷினை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. அது ஒரு சின்ன கதை, அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன்.
என்ன கதை?
எனக்கு வந்து ஒரு 15 வயசாக இருக்கும்போது நாங்கள்லாம் வந்து கிராமத்துல இருந்து ஒரு 40-50 பேர் மொத்தமாக சென்னைக்கு வந்து நெல் அறுக்க போவோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து ஏரிகள் அதிகமாக இருக்கும், அங்கே நெல் நிறைய விளையும். அங்கே வந்து நெல் அறுக்கிறதுக்கு அப்போல்லாம் ஹார்வெஸ்டர் கிடையாது. ஹார்வெஸ்டர்னால் அந்த நெல் அறுக்கிற வண்டியெல்லாம் அப்போ கிடையாது. கையில் தான் அறுத்து கையில் கட்டு கட்டி கொண்டு போய் நெல் அடித்து கொடுத்துட்டு வருவோம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்மளுக்கு வந்து நெல் கொடுப்பாங்க. ஒரு 40 நாள் 45 நாள் நம்ம வேலை செஞ்சோம்னா ஒரு 3 மூட்டை 4 மூட்டை ஒரு ஆளுக்கு கிடைக்கும். நெல்லை தான் கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்குவோம். அது வந்து ரொம்ப காலமாக எங்கள் ஊர்லேருந்து அந்த மாதிரி வேலைக்கு போவாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்து வேலைக்கு போவாங்க. அந்த நான் எனக்கு 15 வயசாக இருக்கும்போது ஒரு டைம் அந்த மாதிரி நாங்கள் வேலைக்கு போயிருந்தோம். அப்போ இதே மாதிரி தான் ஒரு காட்டில் வந்து ஒரு காட்டுக்காரர் அந்த அந்த காஞ்சிபுரத்தில் பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தீங்கன்னா, நெல் வயலில் பார்த்தீங்கன்னா நிறைய பாம்பு இருக்கும். ஒரு வயலில் போய் நெல் அறுக்க ஆரம்பித்தாலே அதுலேருந்து நிறைய பாம்பு அந்த ஓடும், நிறையா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் என்னன்னா ஒரு சில பாம்பு பாம்பு செத்து போயிடும், வயலுக்குள்ளேயே செத்துரும். அப்போ நெல் காட்டுக்குள்ளேயே என்ன ஆயிரும்னா பூரா அந்த பாம்போட முள், அந்த எலும்பு மட்டும் அப்படியே இருக்கும். எலும்பு முள்ளெல்லாம் அப்படியே இருக்கும். அதில் நம்ம காலை வச்சிட்டோம்னா, அதை மிதிச்சிட்டோம்னா நம்ம கால் அவ்வளோதான், அது ரொம்ப டேஞ்சர். அது பாம்போட முள் விஷம் விஷம் அது நமக்கு.
ரசம்தான் அதுவும்.
அதனால் வந்து நெல் வயலுக்குள்ளே யாருமே செருப்பு போடாமல் இறங்கவே மாட்டாங்க. காஞ்சிபுரத்து அந்த பக்கம் வந்து நிறைய பாம்பு இருக்கும். நம்ம சைடு கூட பாம்பு கம்மி, ஆனால் அங்கே வந்து ஏரிகள் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே நிறைய பாம்பு இருக்கும். அதனால் செருப்பு போட்டுட்டு தான் நெல் அறுப்போம். கட்டு கட்டுறது, கட்டு தூக்குறது எல்லாமே வந்து செருப்பு போட்டு தான் பண்ணுவோம். ஒரு ஒரு நாள் காலையில் போய் ஒரு வயலில் வேலை செய்கிறதுக்கு நெல் அறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த அந்த காட்டுக்கார ஓனர் வந்து வயலுக்குள்ளே செருப்பு போட்டுலாம் இறங்கக்கூடாது, இது வந்து சாப்பாடு கொடுக்குற பூமி, நீங்கள் எப்படி செருப்பு போட்டு இறங்கலாம், செருப்பு கழட்டி விட்டுட்டு நெல் அறுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நாங்கள் சொன்னோம், இல்லைங்க இதெல்லாம் முள் இருக்கும், பாம்பு முள் நிறையா இருக்கும், அதனால் செருப்பு போடாமல்லாம் வயலில் இறங்க மாட்டோம், நெல் அறுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் செருப்பு போட்டு இறங்குற மாதிரி இருந்தால் நெல் அறுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் செருப்பு போட்டுட்டு தான் இறங்குவோம், செருப்பு போடாமல் தான் இருக்கணும்னா நாங்கள் நெல் அறுக்கிறோம், நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு அன்றைக்கி கிளம்பி போயிட்டோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஏகப்பட்ட நெல் இருக்கும், அறுக்கிறதுக்கு ஆளே கிடைக்காது. ஆனால் எங்களுக்கு நிறைய வயலில் அறுக்க வேண்டியது நிறைய நிறைய காடு இருந்துச்சு. நாங்கள் அந்த அறுக்காமல் விட்டுட்டு வேறு வேறு காட்டுக்கு போயிட்டோம்.
வண்டி இல்லாதனால.
அப்போ வண்டி கிடையாது, கையில் தான் அறுத்து கையில் தான் அடிக்கணும், நெல் அடித்து தான் நெல் எடுக்கணும். அந்த மாதிரி இருந்த உடனே நாங்கள் செருப்பு அது கொஞ்சம் ஒரு பயங்கரமாக ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து அறுக்கலை, போயிட்டோம். அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாளில் நெல் விளைஞ்சிருச்சுன்னா கட்டாயம் அறுக்கணும், அறுக்கலைன்னா நெல்லெல்லாம் கொட்டி போயிடும் சொல்லிட்டு அங்கே ஆளே கிடைக்காம ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க. அப்புறம் நாங்கள் போயிட்டோம். ஒரு வாரம் கழிச்சு திரும்ப அந்த காட்டுக்காரோட அவங்க பையன், அவருக்கு ஈகோ ப்ராப்ளம், அவர் வரல. அவங்க பையன் வந்து இல்லை இல்லை நீங்கள் செருப்பு போட்டுகிட்டே வந்து அறுங்கன்னு சொல்லி ஒரு வாரம் கழிச்சு திரும்பவும் வந்து கூப்பிட்டு மறுபடியும் போய் நாங்களே தான் அந்த அறுத்தோம். அந்த ஃபஸ்ட்டு வந்த ஓனர் வரவே இல்லை கடைசி வரைக்கும். அவர் கொஞ்சம் ஈகோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கடைசி வரைக்கும் வரல. அவங்க பையன் தான் வந்து நெல் அறுத்து எல்லாம் கட்டு கட்டி மூட்டையை ஏற்றி வண்டியில் ஏற்றி அனுப்புகிற வரைக்கும் அவங்க பையன் தான் இருந்தா அப்படி. அதனால் வந்து எதுக்காக நம்ம செருப்பு போடுறோம்னா, ஒரு முள் இருக்கும், இந்த மாதிரி பாம்பு முள்ளெல்லாம் இருக்கும். பாம்பெல்லாம் செத்து போச்சுன்னா அந்த முள் வந்து விஷம். அதனால் வந்து ஒரு சில வயலில் வந்து அதுவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருச்செங்கோடு சைட்லாம் பார்த்திங்கன்னா மேட்டுக்காடு பூரா பூரா வெங்கச்சங்கல் தான் இருக்கும். வயல் ஃபுல்லாக வெங்கச்சங்கல் இருக்கும். 10 மணிக்கு மேலே நீங்கள் வயலில் காலே வைக்க முடியாது, பயங்கர சூடு.
சுடும்.
எந்த காட்டுக்காரங்களும் செருப்பு இல்லாமல் வயலுக்குள்ளே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
படத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா செருப்பு போடாம இது பண்ணுவாங்க.
அது சும்மா
நாங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வெள்ளாமை வைக்க போறோம்னா செருப்பை கழட்டி விட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்ப முதல் செடியை வந்து கொண்டு போய் நாங்க நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் செப்பல் போட்டு வேலை செய்வாங்க.
நட்டுட்டு
ரொம்ப ஈரமா இருக்கு அப்படின்னா நம்மளால செப்பல் போட்டு நடக்க முடியாது.
நடக்க முடியாது. அதனால்
அப்ப வந்து செப்பலை வெளியில கழட்டி விட்டுருவாங்களே தவிர விவசாயிங்க செருப்பு போடக்கூடாதுன்னுலாம் எதுவுமே இல்லை. அப்புறம் அவங்களுக்குலாம் கால்லாம் வலிக்காதா?
இல்லை விவசாயம் பண்ண ஒரிஜினலாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், செருப்பு போட்டுட்டு தான் விவசாயம் வேலையை செய்வாங்க.
சரி, தெரியாம சொல்லியிருக்கீங்க, சொல்லிட்டோம்.
சரி.
இதுக்கு மேலே இதுக்கு வந்து இல்ல நீங்க வந்து செருப்பு போட்டது தப்பு அப்படின்னு பேசுனீங்கன்னா அது உங்களோட இஷ்டம்.
ஆ.
எங்க சைடு இருக்கிற இதை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டோம். இதுக்கு மேல நீங்க எங்கேயாவது ஊர் சைடு போனீங்களோ இல்லை எங்கேயாவது போனீங்கன்னா அங்க இருக்கிற விவசாயிங்க செருப்பு போட்டு வேலை செய்யறாங்களா போடாம வேலை செய்யறாங்களா ஒரு லைன்ஸ் அப்படியே பாருங்க.
கருணக்கிழங்கு சேனக்கிழங்கு அது ஓகே, அது நான் சொல்ல வரல.
ம்.
அது வந்து வீடியோக்காக தான் தூக்குனீங்க அந்த கிழங்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆமா, நான் வீடியோ கோசம் தான் தூக்குனேன்.
இல்ல, அது உண்மையிலே மேட்டர் என்னன்னா, அன்னைக்கு வந்து கோழிய அடிச்சு குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு கோழியெல்லாம் புடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தா திடீர்னு டிராக்டர் வந்துருச்சு. அந்த வண்டி வந்துருச்சு லோடு ஏத்துறதுக்கு. அப்புறம் சரின்ட்டு அப்பா வந்து லோடு ஏத்திட்டு அப்புறமா வந்து இது செய்யலாம்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அப்புறம் நாங்க வீட்ல சும்மா இருந்து என்ன பண்றது? சீக்கிரமா போய் அந்த வேலைய முடிச்சோம்னா, சீக்கிரமா சமைக்கலாம்னு சொல்லிட்டு ம்.
அவர் ஒரு ஆள் போனாரு. சரி நம்மளும் போனோம்னா எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த வயல்ல இருந்த கிழங்கு எல்லாமே நாங்க, எங்க மச்சாண்டார் வீடு, எங்க மாமனாரு, கிஷோர்னு எல்லாரும் சேர்ந்து தான் அள்ளணும்.
ஆ. எல்லாரும் சேர்ந்து அழுதாலும் சீக்கிரமா வேலை முடிஞ்சது. வேலை முடிச்சுட்டு போய், அப்புறம் போய் சமைக்கணுங்கிறதுக்காக நாங்க போயிட்டு அள்ளிட்டு வந்தோம்.
முடிஞ்சது. ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிட்டோம். அது 20 சென்ட் இருக்குமா? 20-30 சென்ட் இருக்குமா?
20 சென்ட் இருக்கும்.
20 சென்ட் இருக்கும். அதுல இருக்கிற கருணக்கிழங்கு எல்லாத்தையுமே அள்ளி வந்து பாத்தீங்கன்னா நாங்க போட்டோம்.
ம்.
அதுல ஒரு கிளிப்பு ஷார்ட்ஸுக்காக நான் எடுத்தேன், வீடியோக்காக தான் எடுத்தேன், மினி விளாக்காக எடுத்தேன்.
ஆ ஆமா. சரி வேலை செய்யற ஒரு கிளிப் எடுத்துக்கலான்ட்டு எடுத்தோம். ஆனா, அந்த ஒரு கூடை மட்டும் தூக்கல.
அந்த மாதிரி எடுத்தேன்.
அந்த வயல் ஃபுல்லா வேலை செஞ்சோம். ஆனா வீடியோவுல அந்த ஒரு கிளிப் மட்டும் வச்சிருந்தோம்.
ஒரு கிளிப் வச்சேன். அது நல்ல வியூஸும் போயிருந்தது. அதுக்கு நிறைய பேர் வந்து வீடியோக்காக கூட தூக்குறீங்க, வீடியோக்காக காட்டுக்கு போறீங்க அப்படின்னீங்க. காட்டுல ஒரு காலத்துல நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தோம் தான். காட்டு வேலைன்னா என்னன்னே தெரியாத புள்ள நானு.
ஆமா.
கல்யாணத்துக்கு முன்னாடி
கல்யாணத்துக்கு முன்னாடி தெரியாது. கல்யாணம் பண்ணி ஒரு 2 வருஷம் விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எங்க ஊர் சைடு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நான் காட்டுல வேலை செய்வேன்ட்டு.
ம்.
வீடியோக்காக நான் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நான் வேலை செய்வேன், எனக்கு தெரியும், எங்க வீட்டுக்காருக்கு தெரியும். உங்க மாமியார் பத்தி டிவிலலாம் ரொம்ப இதா பேசுனீங்க, இப்ப நடிக்கிறீங்க துர்கா நீங்க. எங்க மாமியார் பத்தி நான் எப்போ வந்து கேவலமாலாம் பேசினேன்? எனக்கு மனசு சங்கடமா இருந்தது, அந்த விஷயத்த நான் சொன்னேன் இல்லைங்க.
இல்ல, அந்த ஒரு பாப்பா பொறந்தப்ப அம்மா வரல. அந்த ஒரு குறை தான். அந்த அது இல்லன்னா வேற சொல்றதுக்கு எதுவுமே இல்லாதனால அந்த டாபிக்க வந்து டிவியில வந்து துர்கா சொன்னாங்க. மத்தபடி வேற எந்த குறையும் சொல்றதுக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே கிடையாது.
நான் அதுலயும் எங்க மாமியார் வந்து கொடுமைப்படுத்துவாங்க, கெட்டவங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
அப்படிலாம் சொல்லல.
எங்க மாமியார் பண்ணது என்னன்னா, எனக்கு எங்க அம்மா இல்லைன்னு எங்க மாமியாருக்கு தெரியும், நம்ம தான் பாத்துக்கணும்னு தெரிஞ்சு அவங்க வந்து என்னை பாத்துக்கல, பொண்ணு பிறந்துச்சுன்னு ஒரு காரணத்தால இப்படிதான் சொல்லியிருந்தேன்.
ஆ. ஆ.
எங்க மாமியார் கொடுமைக்காரி உங்களுக்கு தெரியுமா அப்படிலாம் நான் பேசவே இல்லை வீடியோல.
ஏன்னா, அத தவிர வேற எதுவும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. அம்மாவுக்கு குறை சொல்ற மாரி எதுவும் இல்லாதனால, சரி டிவி சேனலுக்கு போயிட்டோமே, சரி இதையா சொல்லுவோன்ட்டு அதுக்காக சொன்னாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப வரைக்கும் எங்க மாமியார் குறை சொல்ல எங்களுக்கு எதுவுமே இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை.
ம்.
எனக்கு ரித்திகா பிறந்தப்ப வந்து பாக்கலங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான்.
ம். ம்.
மத்தபடி எங்க மாமியார்லாம் கெட்ட மாமியார்லாம் இல்லை. அதை வந்து நீங்க ரொம்ப பெருசா எடுத்துக்காதீங்க, நான் சொல்லிட்டேன். அப்புறம் எங்க பாட்டி எங்க திரும்ப வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாட்டி வந்து மாமா வீட்டுக்கே போயிட்டாங்க.
ம்.
திரும்ப அவங்க வரதும் வராததும் அவங்களோட இஷ்டம்.
ம்.
வந்தாங்கன்னா வருவாங்க, அப்பப்ப வந்துட்டு போவாங்க. இப்போதைக்கு மாமா வீட்டுல இருக்காங்க. சண்டை போட்டு விட்டீங்களா அப்படி இப்படின்லாம் கேக்குறீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
ம்.
பொங்கலுக்கு போனப்ப ஏன் நீங்க சுருதியை பார்க்க போகல, பாட்டியை பார்க்க போகலன்னு கேட்டீங்க. அப்புறம் அப்பா வீட்டுக்கு போகலன்னு கேட்டிருந்தீங்க. நாங்க பொங்கலே வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல டைம் சரியா போச்சு.
ம்.
ரிட்டன் வரப்ப எங்க அப்பாவை மட்டும் சல்லுன்னு போய் பார்த்துட்டு அப்படியே நாங்க வந்துட்டோம். இப்ப சுருதி வீட்டுக்குலாம் போறோம் அப்படின்னா அங்க போய் ஒரு நாளாச்சும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நாங்க போகல, டைம் இல்லைன்ட்டு. மாடு மாடை பத்தி சொல்லுங்க.
மாடு வந்து ஏன் வித்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. மாடு வந்து அப்பா அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டில் ஆரம்பத்துலலாம் நிறைய மாடு வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு தான் இருந்தாங்க. இப்போல்லாம் பால் கறக்க முடியல. ஏன்னா கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா அப்படி பால் இழுக்கும்போது கையெல்லாம் அப்படியே இழுத்து பிடிச்ச மாதிரி ஆகிடும் வந்து. அதனால் பால் கறக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான், ஈஸியெல்லாம் கிடையாது. அதனால் அவங்க பால் கறக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு கன்றுக்குட்டி வாங்குவாங்க. அது வந்து மாடு கன்று போடுற லெவலுக்கு வளர்த்துட்டு அப்புறம் விற்றுருவாங்க. விற்றுட்டு திரும்பவும் சின்ன கன்றுக்குட்டியாக வாங்கி அதை அந்த மாதிரி மட்டும்தான் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்குவாங்க.
பால் கறந்து ஊற்ற மாட்டாங்க. அதனால் வந்து கன்று போடுற ஸ்டேஜ் வந்த உடனே அதை விற்றுட்டாங்க. ஆல்ரெடி அவங்க விற்கிறதுக்கு ஆளெல்லாம் வர சொல்லிட்டாங்க. நாங்கள் போய் விற்கல, ஆள் வர சொல்லிட்டாங்க. நாங்கள் அங்கே இருந்ததுனால துர்கா வந்து வேலை பேசிக்கிட்டு இருந்துச்சு, அவ்வளோதான்.
நான் சரி சும்மா பேசுவோம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தேன்.
நாங்கள் போகலனாலும் அதை அவங்க விற்றுருப்பாங்க. விற்கிறது தான் என் பிளானு. ஏன்னா கன்று போட்டதுக்கப்புறம் பால் கறக்கிற ஐடியா இல்லை அவங்களுக்கு.
இன்னொன்னு பால் கறக்குறோம் அப்படின்னா இப்ப எங்க மாமனார் மாமியார் எங்கேயுமே போக முடியாது, வீட்லயே இருக்கணும்.
வீட்டில் 2 நேரமும் அங்கேயே இருக்கணும்.
நல்லா தீனி போட்டாதான் பால் கறக்க முடியும். அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ ஒரு 4-5 வருஷமா அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கன்றுக்குட்டி வாங்குவாங்க, அப்புறம் மாடு சினையாகி கன்று போடுற ஸ்டேஜில் விற்றுருவாங்க. அதுதான் பண்ணுவாங்க. அதே மாதிரி காசு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
நாங்கள் ஒரு பைசா கூட வாங்கிட்டு வரல.
<laughs>
காசு வாங்கி அவங்ககிட்ட அப்பா அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அவங்களுக்கும் செலவு இருக்கு, கொஞ்சம் இடத்துல கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
நான் இப்பன்னு இல்லை, எங்க காட்டுல இப்ப எல்லாரும் வெள்ளாம வைக்கிறாங்க பிடிக்கிறாங்கன்னா கூட இது வரைக்கும் என்ன வைக்கிறாங்க, எவ்வளவு காய் இருக்கு எதுவுமே தெரியாது. ஏதாவது உரம்லாம் எடுக்கணும் அப்படின்னா எங்க மாமனார் கூப்பிடுவாரு. அவர்கிட்ட காசு இல்லைங்கிற பட்சத்துல தான் எங்களை கூப்பிடுவாரு. அப்ப கூப்பிட்டாருன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா உரங்கடைக்காரருக்கு காசு போட்டு விடுவாரு, உரம் எடுத்துட்டு போயிடுவாரு. வெள்ளாம வைக்கிறதுக்கு எங்க சைடு இருந்து ஹெல்ப் பண்ணுவோம். அங்க வர காசை ரிட்டன் நாங்க வாங்க மாட்டோம். அவங்களாம் இங்க வந்துட்டு பாப்பாங்க கையில ஒரு 1000 500 கொடுத்துட்டு போவாங்க, அவங்க உண்டியல்ல சேர்த்து வச்சுப்பாங்க.
ம்.
மற்றபடி கணக்கு கேட்டு எங்க மாமனார் மாமியார்ட்ட காசு வாங்க கேரக்டர்லாம் நான் இல்லை. இப்பன்னு இல்லை, கல்யாணம் பண்ண புதுசுல இருந்தே நான் வந்து அவங்ககிட்ட கணக்கு பேசி இப்போ வரைக்கும் காசு வாங்கினதே இல்லை. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்க கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க, இப்ப காசை புடுங்கிட்டு வந்துட்டீங்க நீங்கெல்லாம் அப்படின்னீங்க. அப்படிலாம் இல்லை. இப்ப எங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு இருக்கு அப்படின்னா எங்க மாமனார் மாமியாரே அந்த மாட்டை வித்து எங்களுக்கு அந்த காசை கொடுத்துருப்பாங்க.
ம்.
இப்ப நம்ம கேட்டிருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு செலவு எதுவுமே இல்லை,
ம். ஆமாம். இல்லை, அந்த அப்போ கூட நம்மளுக்கு காசு வேணும்னு சொல்லியிருந்தா கொடுத்துருவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
கொடுத்துருவாங்க.
ஆனால் இப்போ நம்மளுக்கு நம்ம காசு இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை, அர்ஜென்ட் இல்லை, எதுவும் இல்லை.
தேவையில்ல.
அவங்களுக்கு சரி நீங்கள் ஏதாவது செலவு பண்ணுங்கம்மான்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அதுவே வேணுமான்லாம் கேட்டாங்க, வேண்டாம்மா எங்களுக்கு இப்போ ஒன்றும் செலவு இல்லை அப்படின்ட்டோம். எங்களுக்குள்ள அது நார்மலாக தான் இருக்கு, மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. அது வீடியோ பார்த்து எல்லாருக்கும் அப்படிதான் புரிஞ்சிருக்கும், என்னடா போயிட்டு இது பண்ணிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ. மாட்டை விற்று நம்ம காசு வாங்கினா நம்ம காசு எடுத்து வந்துருப்போம்னு நினச்சிருப்பாங்க. அப்படின்னு இல்லை இல்லை.
இந்த கொஸ்டின் நான் பதில் சொல்வேன்.
ம்.
குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே அவங்க உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம் தெரிஞ்சு நீங்கள் சிலதெல்லாம் சமைச்சு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கும் அந்த வீடியோ திரும்ப பார்க்குறப்ப சந்தோஷமா தான் இருக்கு.
நான் என்னோட கேரக்டர் எப்படின்னா எங்க அப்பா கேரக்டர் மாதிரி நான் நினைக்கிறேன்.
ஆ, ஆமா, ஆமா.
பிள்ளைங்க சாப்பிடல அப்படின்னா அதை ஏதோ ஒரு விதத்துல அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு.
ம்.
அதை எப்படி கொடுக்கலான்னு பிளான் பண்ணி ஏதோ ஒரு இதாக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி சாப்பிட மாட்டாங்க, அரைச்சிருவேன். இஞ்சி பூண்டு சாப்பிட மாட்டாங்க, அரைச்சிருவேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எனக்கு அது நாள் சட்னி அரைச்சிருவேன். அந்த மாதிரி கொடுப்பேன். அந்த மாதிரி நீங்களுமே பாப்பாங்க சாப்பிடல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கொடுக்க வேற வழியே இல்லை.
ம்.
வேற எந்த குழம்பு வைக்காதீங்க, கருவேப்பிலை சட்னி மட்டும் அரைங்க.
ம்.
அன்னைக்கு வேற எதுவுமே செய்யாதீங்க, வேற வழியெல்லாம் சாப்பிட்ருவாங்க.
சாப்பிடுவாங்க. ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஆள் நான். எப்படி வெயிட் போட்டீங்க அக்கா, என்ன பண்ணணும்? நான் வெயிட் போட்டதை சொல்லட்டுமா?
சொல்லு, சொல்லு, சொல்லு. அதுக்காக தான் அந்த கொஸ்டின் எடுத்தேன்.
என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு எனக்கு கொஞ்ச நாளாக வெயிட் போட்டுருச்சு. எனக்கே என்னன்னு தெரியல. இர்ரெகுலர் பீரியட் ப்ராப்ளம் எனக்கு வந்துருச்சு.
ம்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா புசுக்குன்னு ஊதிட்டேன், குண்டாயிட்டேன் நான். ஒரு 2-3 மாதம் இருக்குமா?
ஆ.
3 மாதம் இருக்குல்ல?
ஆ, அது.
3 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பீரியட் ஆகலை. டிசம்பர், ஜனவரி, ஜனவரி, நவம்பர், நவம்பர், நவம்பர் 2 68 நாள் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் ஆகலை.
ஆ, ஒரு 2 மாசம் 60, 70 நாள் ஆயிடுச்சு. ஆ.
அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தப்போ இர்ரெகுலர் பீரியடுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வெயிட்டுமே போடுது. ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்துச்சு கொரோனா டைமில்.
ம்.
கொரோனா டைமில் நிறையா விளாண்டுட்டு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டில் ஜாலியாக இருந்தோம். அந்த இர்ரெகுலர் பீரியட் வந்து எனக்கு நார்மலாகவே சரியாயிடுச்சு. இப்போ திரும்பவும் இர்ரெகுலர் பீரியட்னால உடம்பு போட்டுருச்சு. இப்போ அதுக்கான டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், குறையுது அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு. இப்போ வெயிட் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு, குறைய ஆரம்பிச்சு. ம்.
மற்றபடி வெயிட் போடுறதுக்கு நான் ஒன்றுமே பண்ணல. என் உடம்பு தானாக ஏறும் இறங்கும். திடீர்னு உட்காந்து அழுதுட்டு இருந்தேன்னா உடம்பு குறைஞ்சிரும். நல்லா சாப்பிட்டோம்னா உடம்பு போட்டுரும். மற்றபடிலாம் ஒன்றுமே இல்லை. அப்புறம் உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது, என்னக்கா பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. நான் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா சீரமு, சன்ஸ்க்ரீனு, மாய்ஸ்சரைசர் இது மூணையுமே விடாமல் போட்டுட்ருக்கேன்.
ம்.
அவ்வளோதான் விஷயம். ஒரு துண்டு மேலே போட வேண்டியது தானே, எதுக்கு அந்த வேலை செய்கிறப்ப வாசம்
ஓ. ஆ. வேலை செய்யும்போது காட்டில் வேலை செய்யும்போது துண்டு போட்டிருந்தா வேலை எப்படிங்க செய்ய முடியும்? துண்டு தலையில தான் கட்டுவாங்க, மேலே போட்டுட்டு.
தலை தட்டுவாங்க. நம்ம வேணா ஒரு சட்டை மாதிரி கூட போட்டுக்கலாம்.
ஆ.
நெக்ஸ்ட் டைம் வேலை செய்கிறப்ப நான் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். 1 கிலோ கருணக்கிழங்கு 80 ரூபாயா?
கருணக்கிழங்கு 80 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஆ, ஆ.
எங்ககிட்ட 5 ரூபாய்க்கு தான் வாங்கினாரு.
5 ரூபாய்க்கு தான் அன்றைக்கி நாங்கள் போட்ட கிழங்கோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 5 ரூபா.
5 ரூபா. 5 ரூபாய்க்கு இப்படிதான் இருக்கும் விவசாயிகளோட வாழ்க்கை.
ஆனால் கடையில் பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. ஆனால் வயலில் வந்து இப்போ எங்ககிட்ட வாங்கினது அது வெறும் 5 ரூபா தான் ஒரு கிலோ.
5 ரூபாய்க்கு வாங்கினாங்க. மிஞ்சி போனா 17 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இன்னொன்று 17 13 ரூபாய்க்கு இன்னொரு லோடு வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, ஆ, 13 ரூபா. ஆமாம். ம்.
துர்கா, உங்க ஹவுஸ் மாடல் தான் எங்களோட வீடு. நம்ம காட்டுல இருக்கிற வீடா?
ம்.
ஊர் சைடெல்லாம் முக்கால்வாசி அந்த மாதிரி தான் போர்ட்டிகோ இருக்கும், ஒரு 2 பெட்ரூம் இருக்கும், ஹாலு கிச்சன் அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்கும். ம்.
பேசாம நீங்க வில்லேஜ்ல இருந்துருங்கக்கா, அங்க போடுற வீடியோ தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கும் இருக்கணும்னு ஆசை தான். ஆனா என்ன பண்றது, இவருக்கு வேலை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு, எல்லாமே இங்க இருக்கு.
ம்.
அதுக்கு என்ன பதில் சொல்றது?
அதான் வேலை இங்கே இருந்தாலும் நம்ம போக முடியல. அப்படியே இங்கேருந்து போனால் கூட சேலம் தான் போக முடியும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு. அங்கேயும் போய் வாடகைக்கு தான் இருக்கணும். அதனால சரி கோயம்புத்தூர்லேயே இருக்கலான்ட்டு இருக்கேன்.
கோயம்புத்தூர்லேயே இருக்கலாம். எப்படியும் பிள்ளைங்களுக்கு நம்ம காலேஜ் எல்லாம் சேர்த்துறோங்கிறப்ப கோயம்புத்தூர் சைடு தான் வர மாதிரி இருக்கும். எங்க ஊர் சைடு இருக்கிற எல்லாருமே கோயம்புத்தூர் சைடு தான் வந்து படிக்கிறாங்க.
ஆமாம். நிறைய பசங்க பிள்ளைங்க எல்லாருமே கோயம்புத்தூர் தான் படிக்கிறாங்க.
கோயம்புத்தூர் சைடு தான் படிக்கிறாங்க. அங்கேயும் நல்ல ஸ்கூலு காலேஜ் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வெளியில வந்து படிக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதனால மற்றபடி போவோம், அப்பப்போ போயிட்டு வந்துட்டு இருப்போம்.
ம்.
பாப்பாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எங்கள் ஊரில் போயிட்டு மாடு ஆடு மேய்ச்சிட்டு இருந்துக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் ஏஜ் அக்கா, உங்களோட ஏஜும் அண்ணாவோட ஏஜும் சொல்லுங்க. என் ஏஜ் சொன்னாவே அது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆயிரும். விஜய் மாதிரி எது பேசினாலும் ட்ரெண்ட். என்னோட ஏஜ் 29.
ம். 29 தான்.
உன்னோட ஏஜ்
என்னோட ஏஜ் 41.
41. இவருக்கு 41, எனக்கு 29. துர்கா சீஸ், உங்க அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்க? ராசிபுரத்துல இருக்காங்க. உங்க மாட்டு மேல ஒண்ணு போட்டாங்களா, அது என்ன சாணி?
ம். ஆமாம்.
சாணி காஞ்சது,
காஞ்சி சாணி வந்து ஏதோ என்ன எதுக்கு போகிறான்னு தெரில.
எதுக்குன்னு தெரியல.
அது ஏதோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்களாட்டுருக்கு. அதை
அந்த மூக்கணாங்கயிறு அவுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாட்டோட சாணி காஞ்சது இருக்கு இல்லைங்களா, அதுல மாட்டு காலடியில இருந்து எடுத்தாங்க. அந்த மண்ணை எடுத்து அது சாணியை உட்காந்து அப்படி இப்படி போட்டாங்க.
அப்படியா?
அது ஏதோ அந்த லட்சுமி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது எங்களுக்கு தெரியல. கஷ்டமா இல்லையா மாடு பிடிச்சிட்டு போகும்போது?
ம்.
கஷ்டமா தான் இருந்துச்சு.
கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மாடு வளர்க்குறதே வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான். அது வந்து எப்போ இருந்தாலும் அது விற்க தான் போகும். விற்கிறதுக்காக தான் வளர்க்குறதே.
இப்ப அந்த மாடை வந்து இன்னொருத்தவங்க வளர்க்க போறாங்க அப்படிங்கறதுனால நமக்கு பெருசா ஒண்ணும் தெரியாது.
ம்.
ஏன்னா எப்படி நல்லா தீனி போட்டு நல்லா பாத்துப்பாங்க.
ஆமாம். ஆ.
இது வேற எதுக்காவது எடுத்துட்டு போறப்பதான் நமக்கு வந்து கொஞ்சம் சங்கடமா இருக்கும்.
சங்கடமாக இருக்கும். ஆமாம்.
45,000 கம்மி தான்க்கா, 60,000 வரும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏதோ அவங்களுக்கு தெரியும் போல.
ஆ.
60,000 வருமாங்க அந்த மாடு?
இல்லை, அது வந்து கொஞ்சம் அவங்க கொண்டு போய் விற்கிறதுக்கு கொஞ்சம் சேர்த்து ஒரு 50,000க்கு விற்பாங்க.
50,000 விற்பாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா குண்டா பார்க்க கொழு கொழுன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டு போகும்.
ம். ஆமாம்.
எங்க மாடு கொஞ்சம் உடம்பு கம்மியா இருந்துச்சு. அவர் 30,000 தான் கேட்டாரு.
ம்.
அதுக்கப்புறமா தான் பேசி 45,000 கொண்டு வந்தோம்.
ம்.
எதுக்கு விற்கிறீங்க? அதுக்கு அவங்களே பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
வேற ஏதாவது மாடு வாங்கலாம் இருக்கலாம், இல்லை இனிமேல் தேவையில்லாம என்று இருக்கலாம், இல்லைன்னா அந்த மாடு பால் கம்மியா கறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாடு வாங்க. ஆ.
அது ஃபர்ஸ்ட் மொத மொத குழந்தை போட போதும்.
ஆ.
அக்கா உங்க சின்ன பொண்ணுக்கு சேரீ கட்டுங்க. ரித்திகாவுக்கா
ஆ. பாப்பா ஆல்ரெடி கேட்டுட்டு தான் இருக்குது. பொங்கலுக்கே கேட்டுச்சு, எனக்கு சார் தாவணி பாவாடை வாங்கி கொடுங்கன்னு.
தாவணி பாவாடை கட்டுச்சு.
இல்லை வேணும் சின்ன பொண்ணுமா இப்போ வேணால் கொஞ்ச நாள் போட்டுன்னு சொல்லிட்டோம்.
சரி வேணா ஒரு நாள் பிளான் பண்ணி கட்டி விடலாம். அந்த மாதிரி பாவாடை சட்டையே போடாது, சாரி தான் கட்டிக்கணும்னு நினைக்கிற ஆசையா இருக்கிறதுனால.
அது கேட்டுச்சு, ஆஃப் சாரி கேட்டுட்டு இருந்துச்சு.
இந்த கண்ணாடி முன்னாடி நின்று நின்று ஒன்னும் புடவை கட்டி இப்படி போட்டு இப்படி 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 பார்த்துட்டு இருக்கோம் ரித்திகா. வேணா அந்த மாதிரி வேணா ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன் நானு.
அவ்வளோதான். ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆ? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் பதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு 10-15 நாள் கழிச்சு அடுத்த கொஷின் ஆன்சர் வீடியோ போடலாம். வேறு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஓகேவா? டாட்டா.
சரி.